ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வருஷப்பருப்போட vlog தான் இது. எல்லாருக்கும் இனிதே நடக்கும்னு சொல்லி நான் மனசார வேண்டிக்கிறேன். நான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே கனி காணுதல் தான் பார்த்தேன். யார் யார் வீட்டில் பார்த்தீங்கன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் சூரியனுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சமையல் பண்ண ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மெயினே வந்து தமிழ் வருட பருப்புக்கு நான் இந்த வேப்பம்பூ ரசமும் இந்த மாங்காய் இனிப்பு தொக்கும் தான் மெயின். அதுதான் பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்சமாக வேப்பம்பூ போட்டுட்டு அது ஒரு ரசம் மாதிரி தாளிச்சிட்டு, அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் வந்து மாங்காய் இனிப்பு தொக்கு இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சேன். இதுக்கு வந்து ஒரு பானகமும் நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதில் மஞ்சள், சுக்கு, வேப்பம்பூ, கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கிட்டேன். இந்த அறுசுவை இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பானகம் ரெடி பண்ணிக்கிட்டேன். நான் என்னென்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூடாக சாதம் பண்ணிட்டு கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய்லாம் போட்டு ஒரு கதம்பு சாம்பார் மாதிரி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வேப்பம்பூ ரசம் தானே முக்கியம், அதுவும் கொஞ்சம் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இனிப்பு மாங்காய் இனிப்பு தொக்கு மாதிரி பண்ணிட்டு வாழைக்காய் தொக்கு பண்ணிட்டேன். வடை பாயசத்தோட சாதம் பண்ணிட்டு கொஞ்சம் சக்கரை பொங்கல் பண்ணிட்டேன். வடை வந்து கேட்கும் போது நம்ம சூடா சுட்டு குத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூடா கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் சுட்டேன். சூடா சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாயாசம் கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு, அதுலயே கொஞ்சம் பால் காசி ஊற்றணும் அப்படின்னு சொல்லி அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் விளக்கேற்றவும் ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நான் ஒரு கோலம் போட்டேன், என் பையன் ஒரு கோலம் போட்டுட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றிட்டு முக்கணிகளையும் படையலை போட்டுட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றி சாமி கும்பிட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஒரு பாராயணமும் படிச்சுட்டேன் துர்காதேவிக்கு. இந்த வருடம் வந்து துர்கை அம்மனுக்கும் முருகருக்கும் ரொம்ப விசேஷமான இது. கெட்டிமா பிடிச்சிக்கோங்க இந்த வருஷம் அவங்கள. அதுக்கப்புறம் துர்காதேவிக்கு தான் நான் வந்து பாராயணம் படிச்சு முடிச்சுட்டு, இது வந்து எதிர் வீட்டில் பாட்டி சாதம் கேட்டிருந்தாங்க. சரி அவங்களுக்கு தான் போட்டு வச்சிருந்தேன். மதியானம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் போல் முருகருக்கு நான் சஷ்டி வேற அன்னைக்கு வெற்றிலை தீபம் போடலாம்னு சொல்லிட்டு அதுதான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இந்த வெற்றியை தரும் வெற்றிலை தீபம் மனசார வேண்டி போட்டிங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும். அப்படிதான் நானும் பண்ணிட்டு இருந்தேன். சரி இந்த வாரம் போடலை, சரி சஷ்டிக்கு போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அவருக்கு அலங்காரம் பண்ணி போட்டுட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க வீட்டில் எப்படி நீங்க சாமி கும்பிட்டீங்க கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பாய்.